ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்து முறையில் மாட்டிறைச்சி கறி எப்படி வைக்கிறேன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு நாங்கள் பார்ப்போம். அரை கிலோ மாட்டிறைச்சியை சின்ன சின்னதாக வெட்டி கழுவி சுத்தம் செய்து வச்சிருக்கிறேன். ரெண்டு துண்டு கருவா, கிராம்பு, ஏலக்காய், ரம்பையில் ரெண்டு துண்டு எடுத்திருக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகாயும் கொஞ்சம் கருவேப்பிலையும், சின்ன வெங்காயம், இஞ்சியையும் உள்ளியையும் நான் கொஞ்சம் குத்தி எடுத்து வச்சிருக்கிறேன் நறுவல் நறுவலாக. தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்திருக்கிறேன். ஒரு தேசிக்காய். நான் இவ்வளவு மசாலா பவுடர் எடுத்திருக்கிறேன். நான் என்னென்ன எப்படி எப்படி எவ்வளோ போடுறதுண்டு உங்களுக்கு நான் கறி செய்யக்கல உங்களுக்கு சொல்லி காட்டுறேன் எப்படி எப்படி போடுறதுண்டு. முதல்ல நாங்கள் இந்த இப்போ இந்த மாட்டிறைச்சி கறிக்கு கொஞ்சம் உப்பும் மிளகாய்த்தூள், இது வந்து யாழ்ப்பாணத்து கறி பவுடர், ரெண்டு மூன்று மூன்று கரண்டி போட்டு நல்லா முதல் பிரட்டுவோம். இப்படி பிரட்டி வச்சுட்டு கொஞ்ச நேரம் இப்படியே மேரினேட் பண்ணி வைங்க. ஒரு கறி வைக்க மாதிரி அப்படியே ஊறிக்கொண்டு இருக்கட்டும். இப்போ அடுப்பை போட்டுட்டு சட்டியை வச்சுட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விடுறேன். கொஞ்சமாக எண்ணெய் எண்ணெய் கொதிக்க தொடங்கினோடனே கொஞ்சம் கடுகு, கடுகு நல்லா வெடிக்க தொடங்கினோடனே இந்த கருவாகராம்பு ஏலக்காய் எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் பெருஞ்சீரகம், சின்ன சீரகம் இன்னொன்று கேட்க இப்போ சின்ன வெங்காயம் போடுறோம். இந்த வெங்காயம் வதங்கும் வர கொஞ்சம் நேரம் விடணும். பாருங்க, நல்லா வதங்கி கொண்டு வருது. வதங்கி கொண்டு வரைய இப்போ கருவேப்பமில்லையும் பச்சை மிளகாயும் போடுவோம்.
இதோட அப்படியே அந்த இடித்து வச்ச இஞ்சியையும் அப்படி சேர்த்து போடுவோம். போட்டு நல்லா அந்த இஞ்சி உள்ளி மணம் போகும் வர வடிவாக வதங்கணும். இதோட இப்போ இந்த ரெண்டு ரம்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கும். பாருங்க, நல்லா வதங்கி கொண்டு வருது. இந்த இதில் இந்த கட்டத்தில் வந்து உங்களுக்கு தக்காளி பழம் விரும்பினா தக்காளி பழத்தை போடுங்க. எனக்கு தக்காளி பழம் விருப்பம் இல்லை, அப்போ நான் தக்காளி போடல. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் தக்காளியையும் இதுக்குள்ளே ஆட் பண்ணலாம். இப்போ ஓரளவு இந்த வெங்காயம் எல்லாம் இந்த கண்ணாடி பதத்துக்கு வந்துடுது. இப்போ நாங்கள் இந்த பிரட்டி வச்சிருந்த ஆட்டிறைச்சி கறியை இதுக்கு போட்டு விடுவோம். சரி, மாட்டிறைச்சி கறியை மாட்டிறைச்சி கறியை போட்டு நல்லா கிண்டி விடுவோம். இப்படி கிண்டிட்டு வடிவாக கிண்டி விடுங்க. கிண்டிட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி விடுவோம். அடுப்பை கொஞ்சம் சிம்மிலேயே விட்டுட்டு மூடி போட்டு விடுங்க. இப்போ நாங்கள் இருக்கோம் மூடியை திறந்து பார்ப்போம். பாருங்க, வடிவாக தண்ணியெல்லாம் விட்டு வடிவாக வருது. ஒரு நாங்களுக்கு கிண்டிட்டு மூடி போட்டு விடுவோம். நல்லா தண்ணி விட்டுட்டு நல்லா அடுப்பை கூட்டி விட்டீங்களா எரிஞ்சு போடும். நல்லா அடுப்பை சிம்மில் விட்டீங்களா தான் வடிவாக தண்ணி விட்டு வடிவாக வரும். இந்த இறைச்சிக்குள்ள அந்த மசாலா அதுகளெல்லாம் போய் நல்ல ஒரு டேஸ்ட்டை தரும். இப்போவே நல்ல ஒரு வாசம் வருது. கொஞ்ச நேரம் மூடி போட்டு மூடி விடுவோம். இப்போ இருக்கோம் நாங்கள் திறந்து பார்ப்போம். பாருங்க, எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு. நான் தண்ணியே விடையில, ஆனால் நிறைய தண்ணி விட்டுருக்குது. இந்த கட்டத்தில் வந்து நீங்கள் உப்பு புளியை உப்பையும் தூளையும் இருக்க பாருங்க. உப்பையும் தூளையும் பாருங்க. உப்பு காணாட்டிக்கு போடுங்க. தூளை இப்போவே போடுங்க. பிறகு போட்டிங்கன்னா அந்த கொஞ்சம் மணக்கும், தூள் மணம் போகாமல் இருக்கும். அடுப்பை குறைச்சி வைங்கோ. கூட்டி விட்டிங்கன்னா இறைச்சியும் அவியாது, கீழே அடியிலேயும் நல்லா எரிஞ்சு போடும். இப்போ நாங்கள் கொஞ்சம் பாலை விடுவோம். நான் தேங்காய் பால் விடுறேன். எனக்கு தேங்காய் பால் விட்டால் விருப்பம், அதோட நல்லா இருக்கும். விட்டு பாருங்க, தேங்காய் பால் விட்டு செய்தீங்கன்னா நல்லா இருக்கும், இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை கிண்டிட்டு மூடி போட்டு மூடி விடுவோம்.
இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட ஆயிட்டு ஒருக்கா நாங்கள் திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், வடிவெல்லாம் கொதிச்சு கொண்டு இருக்குது. வாசம் நல்ல வாசமாக இருக்குது. இப்போ எனக்கு கொஞ்சம் உப்பு காணாமல் இருக்குது, நான் கொஞ்சம் உப்பு போட போகிறேன். போட்டுட்டு கொஞ்சம் கிண்டி விடுறேன். இப்படி மூடியை போட்டு நல்லா வத்த விடுவோம். இப்போ இருக்க மூடியை விட்டு திறந்து பார்ப்போம். வடிவாக வத்தி கொண்டு வந்துட்டு இப்போ நாங்கள் இந்த கருவேப்பிலை மேலால் தூவி விடுவோம். இப்படியே திறந்து விடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், கொதிச்சு வத்தட்டும். இப்போ பாருங்க, நல்லா வத்தி கொண்டு வந்துட்டு இப்போ நாங்கள் இறைச்சி கூட்டுத்தூள் போட போகிறோம். இறைச்சி கூட்டுத்தூள் வந்து ஜஃப்னால இருக்கிற இறைச்சி கூட்டுத்தூள் இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா வத்திட்டு நாங்கள் நிப்பாட்டுவோம் அடுப்பு. நான் கொஞ்சம் தேசி புளி விடுறேன். போட்டு நல்லா கிண்டுவோம். நீங்கள் தக்காளி பழம் போட்டிருந்தீங்களா தேசி புளியை பார்த்து விடுங்கோ. எனக்கு தக்காளி பழம் போடாதபடியாக நான் தேசி புளி விட்டேன். நான் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக மாட்டிறைச்சி கறி வந்திருக்குது. நீங்களும் இதே போல் செய்து பாருங்கோ, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் இதே போல் செய்யுங்களோ. நன்றி.